அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாளுடைய பெருமைகளைச் சொல்லக்கூடிய இப்பாடல்கள் அவள் அரங்கனுக்கே ஆட்பட்டாள் என்பதையும் திருவேங்கடமுடையானுக்காக பல பாசுரங்களை பாடினாள் என்பதையும் விளக்குகின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுடைய சன்னதியில் நாம் இப்போது இருப்பது ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவ மண்டபம், பங்குனி உத்தர மண்டபம். பங்குனி மாசத்தில் உத்தரம் திருநட்சத்திரத்திலே ஆண்டாளுக்கு இங்கே திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கத்திலேயும் ஸ்ரீரங்கநாச்சியாருக்கும் நம்பெருமாளுக்கும் ஒரே ஆசனத்தில் சேர்த்தி உற்சவம் பங்குனி உத்தரத்தன்றுதான் நடைபெறுகிறது. இங்கேயும் திருக்கல்யாண உற்சவம் பங்குனி உத்தரத்தன்றுதான் நடைபெறுகிறது. இது எல்லாவற்றுக்குமே காரணம் சீதைக்கும் ராமனுக்கும் பங்குனி உத்தரத்தன்றுதான் திருக்கல்யாணம் நடந்தது. இந்த மண்டபம் மிகச் சிறப்பு வாய்ந்த மண்டபம். பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் இங்குதான். ஊஞ்சல் உற்சவம் ஒன்பது நாட்களும் இங்குதான் நடைபெறுகிறது. இப்படி பல சிறப்புகள் பெற்ற மண்டபம். ஆண்டாள் அரங்கனை திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று கனா கண்டாள். இந்த பாசுரம் எல்லாருக்கும் தெரிந்தது. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் என்று தொடங்குகிற பத்து பாசுரம். அதிலே மத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்னூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பத்த கனாக்கண்டேன். மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைப்பிடிக்கும்படி கணாக்கண்டேன் என்று ஆண்டாள் பாடினாள். அதாவது பெருமானோடே தனக்கு திருக்கல்யாணம் நடக்க வேணும் என்று பத்து பாசுரங்களாலே கனாக்கண்டாள். அந்தரி சூட்ட கனாக்கண்டேன், தீவலம் செய்ய கனாக்கண்டேன், காப்பு நான் கட்ட கணாக்கண்டேன், கைத்தலம் பத்த கணாக்கண்டேன், அம்மி மிதிக்க கணாக்கண்டேன், பொறிமுகந்த அட்ட கணாக்கண்டேன் என்ன ஓரோரு பாசுரத்திலும் இதேது கல்யாணத்தில் நிகழ்த்துற ஓரோரு நிகழ்ச்சியும் சொல்லி சொல்லி கனாக்கண்டேன்னு பாடினாள். கடைசியில் ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை ஆயன் கண்ணன் அரங்கனென்னும் கொள்ளலாம். அவனை திருக்கல்யாணம் பண்ணி கொள்வதற்காக தான் ஆண்டாள் கனா கண்டதை பத்து பாசுரங்களாக பாடி வைத்தாள். ஈரைந்தும் வல்லவர் வாயு நன் மக்களை பெற்று மகிழ்வரே. இந்த ஈரஞ்சு பத்து பாசுரங்களை யார் சொல்லுகிறார்களோ, கல்யாணமாகாத பெண்களாக இருந்தால் நல்ல கணவன் கிடைப்பான்.
கல்யாணமான பெண்களாக இருந்தால் பெரியாழ்வார போல புத்திரன் பிறப்பான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆண்டாளை போல பெண் பிறந்தாலோ பெரியாழ்வார போல பிள்ளை பெற்றாலோ இதை விட நாம் இறைவனிடத்துல என்ன வேண்ட முடியும்? பரமபக்தி தலையெடுத்த இருவர் அல்லவா? ஆழ்வார்களிலேயே அவ்விருவர் இஸ்ரீவில்லிபுத்தூரிலே திருவவதாரம் பண்ணி எத்தனையோ பாசுரங்களை பாடினார்கள். அந்த ஆண்டாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் இன்று இங்கு நடைபெறுகிறது. ஆனால் அன்று நடந்தது, அரங்கநாதன் தன்னுடைய அதிகாரிகள் மூலமாக பெரியாழ்வாருக்கு செய்தி அனுப்பினான். அங்கு போய் ஆண்டாளை மூடு பல்லக்கிலே எழுந்துருள பண்ணி கொண்டு வாருங்கள். ஆண்டாளும் இங்கிருந்து புறப்பட்டு திருவரங்கத்துக்கு சென்று அங்கு இறங்கி பெரிய பெருமாளாலே அழைக்கப்பட்டு வாத்திய கோஷத்தோடே பெரிய பெருமாள் சன்னதிக்குள்ளே போய் கேசவ நம்பியை கால் பிடிப்பார். கேசவ நம்பிய பெருமாளுடைய திருவடி தாமர்களை தொட அங்கேயே நித்தியமான கைங்கரியத்தில் ஈடுபட்டாள். திரும்ப ஸ்ரீவைகுண்டமாகிற தன்னிடத்துக்கு போய் சேர்ந்தாள்னு சரித்திரம். ஆக ஆண்டாள் கல்யாணம்ங்கிறது சுருக்கமா அன்று நடந்தது, ஆண்டாள் உயிரோடு இருந்த தசையிலே. ஆனா ஆண்டாள் திருக்கல்யாணம்ங்கிறது இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பல உபன்யாசங்கள்ல பார்த்தீங்கன்னாலும் பஜன சம்பிரதாயத்துல பார்த்தீங்கன்னாலும் கோதா கல்யாணம், ஆண்டாள் கல்யாணம் என்பது முக்கியமா கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் கல்யாணத்தையும் சேவித்து நாமும் வாரணமாயிரம் பத்து போஷரங்களையும் சொல்லி ஆண்டாள் அனுகிரகத்துக்கு பாத்திரபூதர்களாவோங்கிறதை வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்படி ஆண்டாள் எதை பாடினாள்? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனை என்று கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு அவனுக்கென்னே வாழ்ந்திருந்தவள். பெரியாழ்வாரும் திருமகளான ஆண்டாளும் நம்மாழ்வாரும் கிருஷ்ணனுக்கென்னே வாழ்ந்தவர்கள். அதிலும் பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு பாலோ சோறோ பழமோ ஊட்டி வளர்க்கவில்லை. கண்ணனுடைய விளையாட்டுக்களையே சொல்லி சொல்லி வளர்த்தார். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ண சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே என்று கண்ணனுடைய பிறப்ப வர்ணித்தார். பெரமன் விடு தந்தான் மாணிக்குரலனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ என்று தொட்டிலிட்டு தாலாட்டு பாடியதை ஆண்டாளுக்கு சொல்லிக் கொடுத்தார். கொட்டாய் சப்பாணி கண்ணன் சப்பாணி பருவத்தில் ஆடினதை சொன்னார். அதே போல தான் தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் என் மகன் கோவிந்தன் புழுதி அலைகின்றான் என்று கண்ணன் தவழ்ந்து தளர்நடையிட்ட தத்தனையும் தன் பெண்ணுக்கு சொல்லிக் கொடுத்தாள். அவனுக்கு பூச்சூட்டினது, அவனுக்கு காப்பிட்டது, அவனை நீராடுவதற்காக அழைத்தது, அவன் கோவர்தனோத்தரணம் பண்ணினது, அவனுடைய குழலூதர் சிறப்பு, இப்படி பல சரித்திரங்களையும் பெரியாழ்வார் பாலும் தேனும் கண்ணலும் அமுதுமாக ஆண்டாளுக்கு சொல்லிக் கொடுத்த அதிலேயே மயங்கினவள் ஆண்டாள்.
ஆகையாலே கண்ணனுடைய பிறப்பை பற்றியும் வளர்ப்பை பற்றியும் எத்தனையோ பாடியிருக்கிறாள். அந்த பாசுரங்களையும் ஒரு கையில் வைத்துக் கொள்ளுவோம். இப்ப நாம கீதை நாலாவது அத்தியாயத்தில் கண்ணனுடைய அவதாரத்தை பத்தி தான் பார்க்க போகிறோம். என கீழே மூன்று ஸ்லோகங்களை நாம் பார்த்தபோது, இப்போது உனக்கு கர்மயோகத்தை சொன்னேன், நானே இருபத்தி எட்டு சதுர்யுகங்களுக்கு முன்னால் விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் என்று கண்ணன் ஒரு வார்த்தை சொன்னான். இதை கேட்ட உடனே இப்ப அடுத்த ஸ்லோகம், கீதையின் நாலாவது அத்தியாயத்தின் நாலாவது ஸ்லோகம், அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை விளக்குகிறான். அவரம் பவதோ ஜன்ம பரஞ்சன்ம விவஸ்வதஹ கதமேதத் விஜானீயாம் துவமாதௌ புரோக்தவானிதி. அர்ஜுனன் கண்ணனை பார்த்து கேட்கிறான், பவதஹா ஜன்ம அவரம், பவதஹா தேவரீருடைய உன்னுடைய ஜன்ம பிறப்பு, அவரம் காலத்தாலே பிற்பட்டது, பரம் ஜன்ம விவஸ்வதஹ, விவஸ்வதஹா ஜன்ம, விவஸ்வான்கிற சூரியன், அதாவது வைவஸ்வத மனு, விவஸ்வான் தானே தம் பிள்ளைக்கு சொன்னார். அந்த சூரியன் வைவஸ்வத மனுவுக்கு ரொம்ப நாட்களுக்கு முன்னே காலம், அக்காலம் வேறே இக்காலம் வேறே. உன்னுடைய காலம் நிகழ்காலம், அந்த காலம் ரொம்ப நாட்களுக்கு முன்னே முடிந்து போன இறந்த காலம். அப்ப காலத்தாலே பிற்பட்டவன் நீ, காலத்தாலே முற்பட்டவன் விவஸ்வான். ஆனால் நீயே விவஸ்வானுக்கு உபதேசித்ததாக சொன்னாய், இது எனக்கு புரியவில்லை. கதமேதது விஜானியாம் துவம் ஆதௌ புரோக்தவானிதி. துவம் தோ கிருஷ்ணாவதாரம் பண்ணி இருக்கிற நீயே ஆதௌ இருபத்தெட்டு சதுர்யுகங்களுக்கு முன்னால் விவஸ்வானுக்கு புரோக்தவான் இதே கர்மயோகத்தை உபதேசித்தாய் என்பதை கதம் விஜானியாம், நான் எப்படி நம்ப? இது நம்பத்தகுந்ததாக இல்லையே, நம்புவதாக இருந்தாலும் எப்படி என்று புரியவை நம்புகிறேன் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அவரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதா கதமேதத் விஜானியாம் துவம் ஆதௌ புரோக்தவானிதி, நீயே அன்று சொன்னாய்ங்கிறத எப்படி நம்ப முடியும்? இந்த அர்ஜுனனுடைய கேள்வியிலே என்னென்னத்தினால இந்த கேள்வி கேட்டிருக்கலாம். ராமானுஜர் தன்னுடைய பாஷ்யத்திலே ரொம்ப ஆச்சரியமா தெரிவித்தார். எந்த அடிப்படை கருத்தோட இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம்? ஒண்ணு, அர்ஜுனனுக்கு முற்பிறவி இப்பிறவி பிற்பிறவி இதுல நம்பிக்கையே இல்லாத இருக்கணும். அது எப்படி அன்னைக்கும் பிறந்து நீ இன்னைக்கும் பிறக்க முடியும்? மறுபிறவியிலே நம்பிக்கை இல்லாதபடியால் அர்ஜுனன் பேசுகிறான் என்று சொல்லலாம். அல்லது முன்பிறவியில இருக்க வேண்டிய நினைவுகள்லாம் இந்த பிறவியில வராது. இப்ப கண்ணன் சொன்னது என்ன? நானே அப்போது சொன்னேன்னு பேசினானோ இல்லையோ, அப்ப அப்ப சொன்ன அந்த பிறவி ஞாபகம் வந்தா தானே இந்த பிறவியில பேச முடியும். அந்த பிறவியின் ஞாபகம் இப்பிறவியிலே வர வாய்ப்பில்லை அப்படின்னு அர்ஜுனனுடைய எண்ணமா? ரெண்டாவது எண்ணம். மூணாவது பார்த்தா, அப்படி இருந்தாலும் அப்படி ஒரு இடப்பிள்ளையாய் சாமானியனா இருக்கிற கண்ணனுக்கு முற்பிறவி ஞாபகம் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று இருக்கலாம்.
பொதுவாகவே முற்பிறவி ஞாபகம் யாருக்கும் வராது, அதனாலேயும் கேட்டிருக்கலாம். அல்லது அது பல பெரியோர்களுக்கு வரலாம். கண்ணனே ஏன் அத்தை பிள்ளை அம்மான் பிள்ளை உனக்கு போய் அது வருமா என்று கேட்டிருக்கலாம். இப்ப இந்த மூணு சந்தேகங்களுக்குள்ளே எதை அடிப்படையாக கொண்டு அர்ஜுனன் கேட்கிறான்? இந்த மூணுமே இருக்க முடியாது. ஏன்னு பார்ப்போம். ஒருவேளை அர்ஜுனனுக்கு முற்பிறவி இப்பிறவிங்கிற நம்பிக்கையோ கிடையாதுன்னா, அர்ஜுனன் ஒன்னும் முட்டாள் அல்ல, சாஸ்திரம் வாசித்தவன், வேதம் என்ன சொல்லுவதுன்னு தெரிந்து வைத்திருக்கிறவன். ஏதோ கொஞ்சம் சந்தேகத்தினால கேள்வி கேட்டு மயங்கி போய் ஆச்சாரியனை கொல்ல வேண்டி வந்துருத்தேங்கிறதுக்காக நாலு கேள்வி கேட்டானே தவிர அதுக்குன்னு நம்ம போலவன் அர்ஜுனன் நினைச்சிட முடியாது. அப்படின்னா கண்ணனிடத்துல நேர கீதை கேட்கிற அளவுக்கு பாக்கியம் பண்ணியவன் ஆறு அர்ஜுனனா நாமா? நம்ம உட்காத்தி வச்சுன்னு கண்ணன் சொல்லலையே. அவ்வளவு சாமானியன் தாழ்ந்தவனா இருந்திருந்தா கண்ணனை போன்ற உயர்ந்தோர் வாக்கிலிருந்து உபதேசமே பெற்றிருக்க முடியாது. அதனாலே முற்பிறவி பிற்பிறவி உண்டுன்ற சந்தேகம் அர்ஜுனன் மனசில இல்லை. வேதம் கற்றிருக்கிறவன், வேதத்தினுடைய அர்த்தமும் புரிந்தவன். கீழே முதல் அத்தியாயத்திலே பார்த்தோம், லுப்த பிண்டோதக கிரியாக, நான் பல பேரை கொன்னுட்டேன்னா அவர்கள் அவர்களெல்லாம் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ பித்ருலோகத்தில் இருப்பார்கள். அவரவருடைய பிள்ளைகள் அவர்களுக்கு தண்ணீரும் பிண்டமும் கொடுக்காமல் போவார்கள். அப்ப தண்ணீர் இல்லாமல் பிண்டம் இல்லாமல் தலகுப்புற பித்ருலோகத்திலிருந்து அவனவன் தகப்பன் விழுந்து விட்டால் இந்த பாபத்துக்கு நான் ஆளாக மாட்டேன் என்று கீழே அர்ஜுனன் அழற்சே சொன்னான் முதல் அத்தியாயத்திலே. அதிலிருந்தே இப்பிறவி பிதிருலோகம் சொர்க்கலோகம் நாம கொடுக்க வேண்டும், திரும்ப வருவர்கள், இது இத்தனை ஒத்து பண்ண எடுத்தொல்லியோ. அதனாலே முற்பிறவி மேற்பிறப்பிறவிங்கிறது இல்லை, மறுபிறவி இல்லை. இந்த சந்தேகம் அர்ஜுனன் மனசில் இல்லை. மறுபிறவி உண்டுன்னு புரிஞ்சுனுட்டான். அடுத்த சந்தேகத்துக்கு வருவோம். முற்பிறவி எண்ணங்கள் ஒருவேளை பின்பிறவியில வராதுன்னு நினைக்கிறானோன்னா அது பல பேரை பத்தி அர்ஜுனனுக்கு தெரியுமே. ஜடபரதர் போன்ற மகாச்சாரியர்கள், மகா ஞானிகள், அவர்கள்லாம் இதிகாச புராணங்களிலே யாராருக்கு அந்த மாதிரி நினைவு வந்திருக்கிறது என்றும் அர்ஜுனனுக்கு தெரியும். அதனால அந்த சந்தேகம் இருக்க முடியாது. ஒருவேளை அதை போல பெரியோர்களுக்கு வரும், கண்ணனுக்கு வருமா? கண்ணன் எடப்பிள்ளை தானே, எனக்கு தேரோட்டி தானே, ஏன் அம்மான் பிள்ளை தானே நினைக்கிறானோ என்றால் அதுவும் இருக்க முடியாது. ஏன்னா கண்ணனுடைய பால்ய பிராயத்திலே அவனுடைய சிறு வயசுல இருந்து என்னென்ன சேட்டித்தங்களோ எல்லாமே அவனுக்கு தெரியும். கண்ணன் தன்னுடைய பெருமையை மறைத்து கொண்டிருக்கிறான்ங்கிறதும் அர்ஜுனனுக்கு தெரியும். சிறு வயசுலேருந்து ஏன் கோவர்தனோத்தரணமே பண்ணினது, கோவர்தனகிரிய கொடையாக பிடித்தது அர்ஜுனனுக்கு தெரியாதா? ஒரு காளிங்கனை அடக்கினது அர்ஜுனனுக்கு தெரியாதா? அகாசுரனையோ பகாசுரனையோ கம்சனையோ முடித்தது தெரியாதா? எல்லாம் தெரியும். ஆனாலே கண்ணனை சாமானியன்னு அவன் நினைச்சிட போறது இல்லை. அப்படி நினைச்சிருந்தா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எச்சரேயஸ்யாம் நிச்சிதம் ரூஹிதம் மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம், நான் தர்ம சம்மூடனாக இருக்கிறேன், எது தர்மம் எது அதர்மம்னு புரியலே, எனக்கு நல்லத்தை எடுத்து சொல்லுன்னு கீதனுடைய ஆரம்பத்திலே கேட்டானே. அவன் உயர்ந்தோங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அர்ஜுனன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஆனாலே ஒரு நாள் கண்ணனை சுமாரா எடை போட்டுவிட மாட்டான். இந்த மூணு சந்தேகமே காரணம் இல்லை.
பின் எதுக்கு கேட்டான்? நீ என்று சொன்னாய், நீ அன்றும் சொன்னாய், இதை நம்ப முடியலையே அப்படின்னு அர்ஜுனன் எதற்காக கேட்கிறார்னா, அர்ஜுனன் மனசுல இப்ப எப்படி தோன்றது. ராமானுஜர் தன்னுடைய கீதா பாஷ்யத்துல தெரிவிக்கிறார், நிகிலஹேய பிரத்தனீக கல்யாணைகதானஸ்ய சர்வேஸ்வரஸ்ய சர்வஜ்ஞஸ்ய, பெருமானுக்கு இருக்கிற பெருமகள்லாம் சொல்லிட்டு போறார். சர்வேஸ்வரஸ்ய சர்வஜ்ஞஸ்ய அவாப்த சமஸ்த காமஸ்ய சத்திய சங்கல்பஸ்ய, இப்படி இருக்கக்கூடியவன் எம்பெருமான். நிகிலஹேய பிரத்தனீக கல்யாணைகதானம், எந்த ஒரு தோஷமும் அற்றவன், எல்லா மங்களகரமான கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடம், ஓர் குற்றம் கிடையாது, எல்லா நற்பண்புகளும் உண்டு. இப்படி இருக்கிறவன் கண்ணன். அவர் பிறக்கிறார் ஏன்னா அன்னைக்கு அவன் பேசியிருக்கணும்னா பிறந்திருக்க வேண்டும், இன்னைக்கு அவன் பேசியிருக்கணும்னா பிறந்திருக்க வேண்டும். அதே கண்ணன் இப்ப இல்லை. ஏன்னா இருபத்தெட்டு சதுர்யுகத்துக்கு முன்னால் கண்ணன் கிடையாதுன்னு அர்ஜுனனுக்கு தெரியும். இப்பதான் கிருஷ்ணாவதாரம் பண்ணியிருக்கார். ஆனா அப்போ விவஸ்வானுக்கு உபதேசிச்சிருக்கணும்னா ஒரு உடலோடு தானே உபதேசித்திருக்க வேண்டும். இப்ப கண்ணன்கிற இந்த அழகான உடலோடு உபதேசிக்கிறாய், அப்பவும் நீ பிறந்திருக்க வேண்டும், இப்பவும் நீ பிறந்திருக்கிறாய். அப்ப உனக்கு பிறவி உண்டுங்கிறது உண்மையாருது. என் சந்தேகம், பிறவினாலே குற்றம் உள்ளதாயிற்றே, பிறவினாலே எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களை சந்திக்க வேண்டி வருமே. அப்படி இருக்கிறச்சே நான் தான் பிறந்து துன்பப்படுகிறேன், நீயும் பிறந்து துன்பப்படுவாயா? உன்னை பத்தி சாஸ்திரங்கள் எல்லாம் ஒரு குற்றத்துக்கு ஆளாகாதவன் என்றென்றோ புகழ்ந்து பேசுகின்றன, எல்லா குணங்களும் நிரம்பியவன் என்றென்றோ கொண்டாடுகின்றன. அப்படி இருக்கிறச்சே நீ பிறவி எடுத்தது எப்படி? இதுதான் உன் மனசுல இருக்கிற சந்தேகம். அன்னைக்கும் ஒரு உடம்போட பிறந்திருப்பாய், இன்னைக்கும் ஒரு உடலோட பிறந்திருப்பாய், அது ஒத்து வரல. உடம்பு கண்ணனுக்கு உண்டுங்கிறத ஒத்துக்கிறான், அன்னைக்கும் பிறவி உண்டு இன்னைக்கும் பிறவி உண்டுங்கிறத ஒத்துக்கிறான். ஆனா என்னென்ன சந்தேகம் வந்துருத்துன்னா, பிறக்கிறாய்னாலே தோஷம் வந்துருமே, பிறக்கிறாய்னாலே என்ன போல ஒரு சாதாரண உடல் வந்துடுமே, பிறக்கிறாய்னாலே அப்ப கர்மா தலையை பிடிச்சு தள்ளுறது, கர்மா உந்த பிறக்கிறாய் ஆயிடுமே, பிறக்கிறாய்னாலே பாவ புண்ணியங்களை சம்பாதிக்கிறாய் ஆயிடுமே, இது இத்தனைக்குமா நீ ஆளாவாய்? இது இத்தனைக்கு நான் தானே ஆளாகி துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன், நீயும் ஆளாவாயா? இது அர்ஜுனன் மனசுல இருந்த கேள்வி. இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கும். பகவான் பிறக்கிறார்னா நம்ம போல ஒரு உடம்போட தானே பிறக்கணும், அவருக்கும் கர்மா உண்டோ, அவரும் பாப புண்ணியங்கள் செய்வரோ, அவர் திருடினாராமே, அவர் பல பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டாராமே, அவர் பொய் சொன்னாராமே, பாபம் உண்டோ? இத போல கேள்விகள்லாம் எழறதோ இல்லையோ மனதுல வைத்துக் கொண்டுதான் அர்ஜுனன் கேட்டான். மேற்கொண்ட அர்ஜுனனுடைய கேள்விகளை என்ன, கண்ணனுடைய சமாதானம் என்னங்கிறதை அடுத்த நாள் பார்ப்போம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணோத்சவம் பண்ணிக்கிற மண்டபம், அந்த கல்யாணம் எல்லாருடைய குடும்பத்திலே நிகழ வேண்டும் வேண்டிக் கொண்டு அமைகிறேன்.